அன்னதான சேவைக்கு யார் வேண்டுமானாலும் உதவி செய்யலாம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் அவங்க தங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். Arunachala T N twenty five channel வழியாக இந்த காணொலியை பார்ப்பவர்கள் இந்த அன்னதான சேவைக்கு நன்கொடை வழங்கலாம். தினம்தோறும் ரெண்டு வேளை அன்னதானம் செய்யப்படுகிறது. தினந்தோறும் யாகம் செய்யப்படுகிறது. உங்கள் நட்சத்திரத்தை பதிவிடவும், உங்கள் பெயரை பதிவிடவும், நட்சத்திர பரிகார யாகம் செய்து அன்னதானம் செய்வதற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களது வீட்டில் இருக்கும் முதியவர்கள் யாராவது மறைந்திருந்தால் அவர்களுக்கு திதியும் திதிக்கும் தர்ப்பணம் தரலாம், அன்னதானம் செய்யலாம். பிறந்த நாள் கொண்டாட அஸ்வினி நட்சத்திரமோ அல்லது ரேவதி நட்சத்திரமோ இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குள் தான் உங்கள் உங்கள் நட்சத்திரம் இருக்கும். உங்கள் நட்சத்திரம் வரும் நாளில் நட்சத்திர பரிகார யாகம் செய்து அன்னதானம் செய்தால் நீங்கள் வேண்டியது எல்லாம் கிடைக்கும் என்று மனதார வாழ்த்தி யாகம் செய்கிறோம். வேண்டியவர்கள் தொடர்பு கொள்ளவும். ததாஸ்து.